ஆறு ஏக்கரா? ஆறு ஏக்கரா பன்னெண்டு லிட்டர் வருங்க.
விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு கலந்த வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது ஒரு ஆறு ஏக்கர் வாழைத்தோப்புங்க. ஃபுல் பென்சிங்கு, ஃபுல்லு வாழைத்தோப்பு. மண் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான களிமண்ணுங்க. நல்ல களிமண், விவசாயத்துக்கு உகந்த மண் தான். ஃபுல்லுமே காடு முழுசுமே வாழை தான் பயிர் பண்ணிக்கிறாங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் சத்தியிலிருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. கட்டோடு பேஸு ஒரு நூறு அடி வருங்க. ஜலமூல பகுதியில் இந்த காட்டுக்கு தளம் அமைஞ்சிருக்குது. ஜலமூல பகுதியில் ரோடு குத்தல் வர மாதிரி வருங்க. அது நல்லது தான். ஃபுல்லுமே வாழை தாங்க. தென்னை மரம் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது மரம் அந்த ரேஞ்சில் தான் வருங்க. அறுபது எழுபது மரத்துக்குள்ளே தான் வரும். எல்லாம் காய்ப்பு மரம். இதுக்கு கிணறு சர்வீஸ் எல்லாமே இருக்குதுங்க. ரெண்டாவது ஆத்தண்ணி பாசனம் இருக்குது. இதுக்கு ஆத்தண்ணி பாசனம் இருக்குது. கிணறு போரு. இந்த கிணறு சர்வீஸு ஆத்தண்ணி, போர் கிடையாது. இந்த காட்டினுடைய வாயு மூல பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த பென்சிங்கோட இந்த வாயு மூல பகுதி, வாயு மூல கட்டாவில் நல்லா வந்து சொட்டு நீர் பாசனம் தான் போட்டுக்கிறாங்க. வாழையெல்லாம் நல்லா தரமாக இருக்குது பார்க்குறீங்க.
பார்த்துக்குங்க. இந்த காட்டினுடைய இனக்காட்டை பா காட்டுறோம் பாருங்கள். இந்த காட்டினுடைய இனக்காடு மண் இப்படித்தான் இருக்குது, களிமண். பக்கத்தில் வருங்க கரும்பு, அந்த பக்கம் சிறுவாழை, இந்த பக்கம் பெருவாழை. தென்னம்பல்ல சுத்துப்புள்ள மாதிரி வச்சுருக்குறாங்க. அது எனக்கு காட்டின மீடிட்டருக்கு தென்னை மரம் எத்தனைன்னு தெரியல. ஒரு கணக்குக்கு ஒரு நூறு மரம் வர மாதிரி தெரியுது. காடு வந்து ஆறு ஏக்கரு. ஆறு ஏக்கருக்கு சுற்றி சுற்றுப்புள்ள வச்சா அப்புறம் நூறு மரத்துக்கு மேலே வரும். மரமெல்லாம் நல்லா தரமான மரம், நல்லா வயசு கரெக்டான வயசு, ஒரு பதினஞ்சு வயசுக்குள்ளே தான் இருக்கும். ஒரு நல்ல தோட்டங்க, அதாவது தோப்பு, வாழைத்தோப்பு. நல்லா லைன் லைனாக நல்லா அழகாக பண்ணிக்கிறாங்க. வீடியோஸ் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாலு மூளை வருதான்னு உங்களுக்கு தெரியும். பாருங்கள், என்ன பூமியில் இந்த பக்கம் ஒரு தென்னந்தோப்பு, பாக்கு புல்ல வச்சுருக்கிறாங்க. இது பக்கத்து காடு பாருங்கள். குபேர மூலை பகுதி ஒரு பெண்டு வருது பாருங்கள். லைன் லைன் அழகழகாக இருக்குது. இல்லை நேந்திர மரம் தான் பயிர் பண்ணிக்கிறாங்க. குபேர மூலை பகுதி கட்டாகிற மாதிரி தெரியுதுங்க. இப்போ பொதுவாகவே வந்துங்க மேக்ஸிமம் எல்லா பக்கமுமே இந்த குபேர மூலை கட்டாகிறது, ஈசானி கட்டாகிறது, இந்த மாதிரிலாம் நிறைய பார்க்குறோம் நம்ம. அது இருக்கிறது அப்படித்தான். ஆனால் வந்து அதுக்கோசரம் வாங்காமல் இருக்க முடியாது. அது நேர் பண்ணலாங்க. இது எந்த அளவுக்கு கட்டாக இருக்குதோ அந்த அளவுக்கு ஒரு நேர் பண்ணி அது தனியாக ஒன்றா சேல் பண்ணலாம். இல்லை அப்படின்னா பக்கத்து காட்டுக்காரர் பேசி அவங்களுக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு தீர்வு பண்ணலாம். ஒரு சில பேர் வந்து வாஸ்துக்காக வந்து டபுள் கரையும் பண்ணுறாங்க. பாருங்கள், குபேரமூலை பகுதியில் அந்த வாழையிலிருந்து கொஞ்சம் வளைஞ்சு வந்து ஒரு ஸ்டெப்புலேருந்து மறுபடியும் இப்படி வருது.
எல்லாம் ஃபுல்லாக ஃபென்சிங் தான். கணக்குக்கு வந்து கட்டாகிற மாதிரி தான், அது நேர் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு நல்ல தோட்டம் ஏதாவது குறைய இருந்தால் அப்புறம் அதை நம்ம நேர் பண்ணித்தான் ஆகணும். அது காட்டுக்காரர் பண்ண மாட்டாங்க, நம்ம வாங்குறவங்க தான் அதை ரெடி பண்ணிக்கணும். அது பக்கத்துலேயுமே எல்லாமே தென்னந்தோப்பு தான். ஏரியா வந்து தண்ணிக்கு பிரச்சனை இல்லைங்க. இந்த ஏரியாவில் நல்லா தண்ணி ஏரியா. பக்கத்தில் கொடிவேரி அணை இருக்குது, ஒரு நாலஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே. இந்த தடப்பள்ளி அரக்கங்கோட்டை வாய்க்கால் தண்ணி பாசனம் இருக்குது பக்கத்தில். அதனால் இந்த ஏரியாக்கெல்லாம் தண்ணி பஞ்சம் இல்லை. மண்ணும் பார்த்திங்கன்னா களிமண், விவசாயத்துக்கு உகந்த மண் தான். உங்களுக்கு எல்லாமே பார்த்தா தெரியும். மொத்தமாக காடு ஆறு ஏக்கரு. ஒரு ஏக்கர் விலை வந்து அறு எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் விலை எண்பது லட்சம் சொல்கிறாங்க. உட்காந்து பேசினா குறையி. காடு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் வாங்க, பேசிக்கலாம். என்றைக்குமே வந்து வீடியோவில் சொல்கிற விலையை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்க வேண்டாங்க. அது காட்டுக்காரர் வந்து சொல்கிற ரேட்டை சொல்கிறோம், அப்புறம் நாம் உட்காந்து பேசிக்கலாம். ஒரு சில காட்டுக்காரர் கட்டன் டைட்டாக இருக்கிறாரு. ஒரு சில காட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுக்குறாரு. அதெல்லாம் நான் பேசும்போது தான் தெரியும் அவங்க என்ன மனநிலையில் இருக்கிறாங்கிறத நாம் சொல்ல முடியாது. அதனால் தோட்டம் பிடிச்சா நேரில் பேசிக்கலாங்க, வேறு ஒன்றும் சொல்கிறதில்ல. வீடியோ கொஞ்சம் லென்த் ஆகிட்டே போகுது. நானும் காட்டுக்குள்ளே வழி தெரியாத வந்து மாட்டிக்கிட்டான்னு தெரியுது, எதில் போகிறதுன்னு தெரியல. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை சுற்றி வர ஃபென்சிங் பண்ணிக்குது. வேலையை பிடிச்சிட்டு போய் சேர்ந்துக்குவோம். நான் இப்போ இந்த வீடியோ எடுக்கிற நேரத்தில் வேறு ஒரு பார்ட்டி கூட வந்து காடு பார்த்துட்டுருக்குறாங்க. ஒரு நல்ல தோட்டங்கள் சீக்கிரம் வியாபாரம் ஆயிடுது. காடு பிடிச்சா யோசிக்க வேண்டாங்க, டக்குன்னு ஒரு முடிவெடுங்க. கிணறு எல்லாமே அந்த ஈசானி பகுதியில், அதாவது ஜலமூல பகுதியில் வந்துடுதுங்க. நம்ம என்ன அதையெல்லாம் எடுக்கிறதுக்கு போகிற மாதிரி இருந்தால் வீடியோ வந்து லென்த் ஆயிடும். உங்களுக்கு பார்க்குறதுக்கு செலவாக இருக்குது. உங்கள் பொண்ணான நேரத்தை இந்த வீடியோக்காக செலவு பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியுது. நானும் வேறு வழி இல்லை, எல்லாம் சுற்றி காட்டினா தான் உங்களுக்கு தெரியும்ட்டு நானும் கஷ்டப்பட்டு தான் சுற்றுறேன். அதில் வேறு ஒரு அக்கா அக்காலோ அண்ணனோ சத்தம் போட்டு பேசையா, ஒன்று மூணு மூணுன்ற பேசாதேன்னு சொல்லுது. பாருங்க, தோட்டமெல்லாம் அருமையான தோட்டம் இருக்குது பக்கத்தில்.
அந்த குபேர மூலை வந்து ஒரு பெண்டு உழுகுது, மற்றபடிக்கு ஒன்றும் பெருசாக குறையில்லை. ஈசானி பகுதி ஏற்ற மாதிரி தான் போகுது, வாசப்படி தான் இருக்குது. ஏ எல்லாம் குழவி பறக்குதுங்க, குருட்டு குழவி. பாருங்கள், தென்னை மரம்லாம் பாருங்கள். பாருங்கள், இதில் வந்து ஈசானி வந்து ஜாமூலை வந்து மறுபடியும் இப்படி நீண்டுக்குது. கிழக்கு திசையில் இந்த வாழையும் சேர்த்துட்டாங்க. கம்பி வேலி இதிலிருந்து நேராக போகுதுங்களா, நேராக கிழக்கு திசையை நோக்கி போயிட்டுருக்குது. நம்ம இந்த வாழையை சேர்த்தி தான். ஈசானி பகுதியிலேயே வந்து அவர் ஒரு காட்டுக்காரர் வீடும் இருக்குது. பாருங்கள், இது காட்டுக்குள்ளே அவங்க சொந்த காட்டுக்குள்ளே போட்டுருக்கிற தடம். தடம் ரோட்டிலேருந்து அப்படியே நேராகவே வந்துடுதுங்க. இந்த கூட்டு தடமெல்லாம் கிடையாது, தனி தடம். தார் ரோடு விட்டு இறங்குனா காடு. தார் ரோடு முகப்பு கம்மியாக இருக்குது. பாருங்கள், இந்த வாழை சேர்த்து தான் ஈசானி பகுதி இழுத்த மாதிரி வாஸ்துப்படி தான் வருது. அந்த ஜ குபேர மூலை மட்டும் கொஞ்சம் நேர் பண்ணிக்கலாம். விலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எண்பது லட்ச ரூபா சொல்கிறாரு. குறைச்சி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்ணி ஏரியாவில் கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் தெரியுது. மேட்டுக்காடு காலி நிலமே வந்து நீங்கள் வீடியோ பார்ப்பீங்க, என்னென்ன ரேட் போட்டிருக்கிறோம்னு, என்ன ரேட் சொல்கிறாங்கன்னு. அங்கே அந்த ரேட்டுங்கும்போது இங்கே இந்த ரேட் ஒர்த்து அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இருந்தாலும் நம்ம நேரில் பேசும்போது குறையும். கம்மி பட்ஜெட் கேட்டிருந்தீங்க, கம்மி பட்ஜெட்டு வீடியோவும் போடுறேன். கம்மி பட்ஜெட்டுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கிறேன். பாருங்கள், இந்த வீடு இது தார் ரோடு முகப்பு. இந்த இடத்துல ஒரு பெண்ட் ஆகுதுங்க தார் ரோடு. பெண்ட் ஆகிற இடத்துலையே நம்மளுக்கு வந்து இது தடம் உள்ளே போயிடுது. இந்த வீடு வந்து தனியாக ஈசானி பகுதியில் இதோட காடு எண்டுங்க. இதோட இந்த கம்பி வேலியோட காடு வந்து முடிஞ்சிருது. நம்மளுக்கு தார் ரோடு முகப்பு வந்து ஒரு நூறு அடிக்குள்ளே தான் வருது. பாருங்கள், இந்த மஞ்சக்கல் தெரியுது பார்த்தீங்களா, இதோட முடிஞ்சிருதுங்க. இந்த ரோடு பேஸு ஒரு எண்பது அடி வருங்க தார் ரோடு பேஸு. இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்த தோட்டத்துக்கு இந்த வீடு, இந்த கிணறு, இந்த ஷெட்டு எல்லாமே இதுக்கு சேர்ந்தது தான்.
வீடியோ கொஞ்சம் லென்த்து தாங்க, கொஞ்சம் கஷ்டப்பட்டு பாருங்கள். பாருங்கள், தண்ணி கிணறு. கிணறுலாம் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி ஈசானியிலே அமைஞ்சிருக்குது. அதாவது ஜலமூலையிலே அமைஞ்சிருக்குது. சர்வீஸு, கொழுமிச்ச மரம். அதனால் எல்லாம் பழைய கிணறு, இப்போ ஏற்றல அரைச்சிருப்பாங்களாட்ட தெரியுது. அதனால் தோட்டமெல்லாம் நல்ல தோட்டங்க. இந்த தண்ணி வசதி நல்லா இருக்குது. செக் மோட்டர் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு செட்டு, ஒரு தோட்ட அமைப்பு வாஸ்துப்படியும் இருக்குது. இந்த தோட்டம் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. வேறு ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணுங்கள், யோசிக்க வேண்டாங்க. உங்களுக்கு எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொல்கிறேன். எந்த நேரம் ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுப்பேங்க. என்ன காலையில் வந்துடுறோம், வெளியே சாயங்காலம் போகிறோம், ஃபோன் சுவிட்ச் ஆஃப், சார்ஜ் இறங்கி போய் சுவிட்ச் ஆஃப் ஆனால் தான் உண்டு. அதுவும் சில நாளில் நடக்குது. அதனால் நீங்கள் ஃபோன் பண்ணும்போது சுவிட்ச் ஆஃப் ஆகியிருந்தால் மறுபடியும் ட்ரை பண்ணுங்கள், நான் எடுப்பேன். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கில்ல. நன்றி, வணக்கம்.